Hi everyone, இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா நமக்கு AI technology மூலமாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதனால் எவ்வளவோ லே ஆஃப்ஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. அது ஏன், எதுக்கு அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இதை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த AI காலத்தில் நமக்கு AI பாதிக்காத துறைகள் என்னென்ன இருக்குது, அதை பற்றிலாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனை நம்ம கண்டிப்பாக இதை சிந்திக்கணும். ஏன்னா நமக்கு தெரியும் எவ்வளவோ நமக்கு AI டூல்ஸ் வந்து வந்திருக்கு. ChatGPT, Perplexity அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச DeepSeek, அந்த மாதிரி நமக்கு எக்கச்சக்கமான AI tools. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா மெட்டா AI அப்படின்ட்டு அதுக்கிட்ட கேட்டால் நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் என்ன வேணாலும் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூகுள்கிட்ட கேட்டுட்டு இருந்தோம். ஏதாவது நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்னா அங்கே நம்ம சர்ச் பண்ணி நம்ம அதை எடுத்துக்கிட்டு இருந்தோம். பட் அதெல்லாம் தாண்டி இப்போ அட்வான்ஸாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எவ்வளவோ விஷயங்களை அதில் கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலமாக நமக்கு எவ்வளவோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை இழப்பு வந்து நடந்துகிட்ருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு 10 பேர் அந்த செய்கிற வேலையை அது அந்த ஒரு ஆள், அந்த ஒரு AI வந்து தனியாக பார்த்துரும். சரிங்களா? ஸோ எந்த மாதிரியான ஃபீல்டு வந்து நமக்கு பாதிப்புக்குள்ளாக இருக்குது? கண்டிப்பாக நம்ம AI கற்றுக்கிட்டோம், அதை சரியாக வேலை வாங்க தெரிஞ்சவங்களுக்கு தான் ஃப்யூச்சரில் ஜாப் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஐ மீன் அதோட ஃபவுண்டர்ஸ், ChatGPT, Perplexity இந்த மாதிரி ஃபவுண்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட வேலைகள் வந்து போயிட்டு தான் இருக்கு. இதை பாருங்க, ஒரு 5 வருஷத்தில் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த பணிகள் 80% AI மூலம் செயல்படும் அப்படின்ட்டாங்க. அப்போது அங்கே ஆல்ரெடி நாம் மக்களாகிய நாம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே 80% AI போயிடுச்சுன்னா வெறும் 20% தான் வச்சுக்குவாங்க. அப்போ அந்த 80% பீப்புளோட வாழ்க்கை என்ன ஆக போகுது ஃப்யூச்சரில் கேள்விக்குறியாக இருக்கா. அவங்க எப்படி வாழ்க்கையை சர்வை பண்ண போகிறாங்கன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்து வளர்ந்துட்டுருக்கு. அப்போ இந்த மாதிரி சமயத்தில் நாம் கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இதை தாண்டி நமக்கு வேறு என்னென்ன ஃபீல்டு இருக்குது, நம்ம வேறு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம இந்த இடத்துல சிந்திக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையை நம்ம ஓட்ட முடியாது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி நியூஸில் பார்ப்போம். இங்கே பாருங்கள், 9,000 பேர் வந்து பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க மைக்ரோசாஃப்டில். Because ஏன்னா ஏஐனால தான். அப்போ அந்த அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த மக்களோட நிலைமை என்ன ஆகிறது, அவங்களோட வாழ்க்கையை எப்படி ஓட்டுவாங்கன்னே சொல்ல முடியாது. சரிங்களா? ஐடி செக்டாரில் அது இன்னும் பெரும்பாலும் AI கொண்டு வந்துடுவாங்க, அக்கௌண்டிங் கொண்டு வந்துடுவாங்க. அப்போ எதுதான் நமக்கு பாதிக்காத ஃபீல்டு, AI பாதிக்காத ஃபீல்டு, நம்மளை டேரெக்டாக அஃபெக்ட் பண்ணாத ஃபீல்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் ஒரு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அக்ரி இருக்குது, ஹார்ட் ஒர்க் பண்ணுற இந்த மாதிரி சிவில் ஒர்க்ஸ் ஆகட்டும், அண்ட் ப்ளம்பிங், இந்த மாதிரி எலக்ட்ரிஷியன், இந்த மாதிரியான ஒர்க் மட்டும்தான் நமக்கு AI வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா அது வந்து AI வந்துட்டு ஒரு ரொபாட்டிக் வந்துட்டு நமக்கு அது ரொபாட் வந்து செய்யாது, சுற்றி எடுத்தோ இதெல்லாம் பண்ணாது. அது மேன் பவர் மூலமாக தான் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான துறை மட்டும்தான் அந்த ஏஐலேருந்து தப்பிக்க முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பேர் காலேஜ் முடிச்சுட்டு எவ்வளோ காம்படிஷன், ஆல்ரெடி வேலை இழந்தவங்களும் வேலை இழக்க போகிறவங்களும் திரும்ப வேறு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ண யோசிப்பாங்க. அண்ட் புதுசாக வரவங்களும் அப்போ எவ்வளோ காம்படிஷன். அப்போ இந்த இடத்துல நம்ம கரெக்டாக நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அப்போ இங்கே தான் நம்ம யோசிக்கணும், வேறு என்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, நமக்கு AI அஃபெக்ட் ஆகாமல் என்ன பண்ணலாம்? இல்லை பிஸ்னஸ் பண்ண முடியுமா? முடியாது. அதாவது என்டர்பிரினர்ஷிப் நோ வே. ஏன்னா because நம்ம ஜாப் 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 அப்படின்ட்டு நம்ம மைண்ட் செட் போயிடுச்சு. பல இஎம்ஐ லோன், அது இது, வீட்டு லோன், அந்த லோனுன்னு நம்ம வாங்கி அதை கட்டுறதுக்கே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். இந்த சமயத்தில் நம்ம பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு வேலை போனதுக்கப்புறம் யோசிச்சா ஒன்றுமே இருக்காது. ஸோ இப்போவே நீங்கள் உஷாராகிட்டு வேறு என்ன ஃபீல்டு இருக்குது, ஒரு சைடில் எந்த மாதிரி நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத இப்போவே நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை நம்ம ஓட்ட முடியும். ஸோ நான் சொல்ல போகிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இது நீங்கள் பார்ட் டைமாகவும் பண்ணிக்கலாம், ஃபுல் டைமாகவும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக AI மூலமாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நான் என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்து தரேன். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி நான் முழுசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.